Hello friends, இன்றைக்கி நம்ம ரேஷன் கடையில் வாங்கின துவரம்பருப்பை வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த வடை சாப்பிட்றதுக்கு. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு ரேஷன் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை நான் தூசி இல்லாமல் நல்லா புடச்சி எடுத்திருக்கேங்க. இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்து குறைஞ்சது ஒரு 3 தடவையாவது இதை நல்லா அலசி எடுத்துக்கலாம். ஒரு 3 தடவை அலசினதுக்கப்புறம் குறைஞ்சது 1.5 மணி நேரமாவது இந்த பருப்பு நல்லா ஊறி இருக்கணுங்க. பாருங்க, இப்போ நான் 1.5 மணி நேரம் கழித்து காமிக்கிறேன் பருப்பு எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னு. இப்போ இதை நம்ம தண்ணியை வடிகட்டி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நம்ம பருப்பு வடைக்கு அரைக்கிற மாதிரியே தாங்க, தண்ணி சேர்க்காம பருப்பில் இருக்கிற ஈரப்பதத்தை வச்சே நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு நான் நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இது கூட நம்ம ஒரு பெரிய வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உள்ளங்கை அளவுக்கு முட்டைக்கோஸை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இது கூட கொஞ்சம் போல் கேரட் இருந்தால் கூட துருவி சேர்த்துக்கலாங்க, நல்லாவே இருக்கும். 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் எதுக்கு சேர்க்குறோம்னா கொஞ்சம் வெளியே மொறுமொறுப்பாக கிடைக்குங்க, அதனால தான். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி ஊற்ற தேவையில்லைங்க, வெங்காயத்தில் இருக்கிற ஈரப்பதமே கரெக்டாக இருக்கும். நல்லா எல்லாம் சேர்ந்து வர்ற மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்க, இப்போ நான் எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ நான் உருண்டையாக பிடிச்சி காமிக்கிறேன், எந்த அளவுக்கு அழகாக பிடிக்க வருதுன்னு பாருங்கள். இப்போ இதை நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது, இப்போ நம்ம போட்டுக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாகவே போட்டுக்கலாங்க. பெருசாக போட்டோம்னா நம்மளுக்கு உள்ளே கொஞ்சம் வேகாத மாதிரியே இருக்கும். அதே சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டிங்கன்னா நம்மளுக்கு உள்ளே நல்லாவே வெந்து வரும். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் அப்பப்போக்கி இந்த மாதிரி திருப்பிட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு வெளியே வெந்து வர்ற மாதிரியே உள்ளேயும் நல்லா வெந்து வரும். வெங்காயம் சேர்த்துருக்கனால நம்மளுக்கு வெளியே சீக்கிரமாகவே கலர் சேஞ்ச் ஆயிருங்க, ஆனால் உள்ளே வேகாத மாதிரியே இருக்கும். அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அப்பப்போக்கி திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம வெளியே எடுத்துடலாம்.
வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான நம்ம பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை.